ஒரு வழியாக நைனா கூட பொண்ணு பார்க்கறதுக்கு வந்தாச்சு. பொண்ணு தான் யாருன்னு தெரியல. ராஜா, நான் பார்த்துருக்க பொண்ணோட அப்பா அவரும் ஒரு டாக்டர் தான். அதோ வர்றாரு பார். வாங்க டாக்டர், இவன் தான் என் மகன். இவனும் டாக்டர். இவன் உங்கள் மகனா? ஆமாம் doctor. No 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 no, இவன் எங்கள் ஆஸ்பத்திரியில் கிளீனிங் கான்ட்ராக்ட் எடுத்து வேலை செய்கிறவன். என்ன ராஜா, யாரை பார்த்தாலும் குப்பை கிளீனிங் சுத்தம்னே சொல்கிறாங்க. நீ டாக்டர் தானே ஐயா? நைனா, பொண்ணு பார்க்க போகிறோன்னு சொன்னியே தவிர எங்கங்கிறத ஏன் சொல்லலை? நான் டாவடிக்கிற பொண்ணு வீட்டுக்கே என்னை கூட்டிகிட்டு வந்துட்டே நைனா. அப்போது நீ டாக்டர் இல்லையா ராஜா? இல்லை நைனா, டாக்டர் வேஷம் போட்டதே டாவடிக்கிறதுக்காக தான். என்ன ராஜா, நீ டாக்டர் ஆகியிருப்பேன்னு நினச்சேன். இந்த நைனாவை ஏமாத்திட்டியே ராஜா. என்ன டாக்டர் ஆக்குறேன் டாக்டர் ஆக்குறேன்னு சொன்னியே தவிர டாக்டருக்கு படிக்க வச்சியா? நீ டாக்டர் ஆகிறேன்னு சொல்லி தானே ஏன் வீட்டை விட்டு ஓடி வந்த? நானும் டாக்டருக்கு படிக்க வைக்கிற காசு மிச்சம்னு சொல்லி சந்தோஷமாக இருந்தேன். இப்படி பண்ணிட்டியே ராஜா. இது என்ன சினிமான்னு நினச்சிங்களா டாக்டர் வேஷம் போடுறதுக்கு? டாக்டர் வேலை நைனா, எம்பிபிஎஸ் படிக்கணும். இந்த நைனாவோட டாக்டர் கனவுல மண்ணை போட்டுட்டியே ராஜா. நைனா கொஞ்ச நேரம் கம்முன்னு இரு, நான் டாவடிக்கிற பொண்ணு வருது. ஐ நம்மாள். டாடி, நான் லவ் பண்ணுறத சொன்னனே டாக்டர் ராஜா, இவர் தான் அவர். மாற்றி சொல்கிறீங்க, அவர்தான் இவர். ஏம்மா, இவன் குப்பை அள்ளுறவமா, டாக்டர் கிடையாது. பாருங்க, குப்பை அள்ளுறவன்னு கேவலமாக சொல்லாதீங்க. நீங்கள் மருந்து மாத்திரை ஊசியில் நோயை தடுக்கிறீங்க. நான் குப்பையை சுத்தம் செய்து நோய் வராமல் தடுக்கிறேன். சொல்லப்போனால் நம்ம தொழிலில் நோ சைடு எஃபெக்ட். ஆனால் உங்கள் தொழிலில் அது பயங்கரமாக இருக்குது. உங்களுக்கும் யூனிஃபார்ம் வெள்ளை, எனக்கும் யூனிஃபார்ம் வெள்ளை. நீங்கள் எம்பிபிஎஸ், நான் எஸ்எஸ்எல்சி. ரெண்டுமே 4 எழுத்து தான். ஆனால் என்ன ஒன்று, எழுத்தில் தான் கொஞ்சம் வித்தியாசம். நீ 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 என்ன சொன்னாலும் குப்பை அள்ளுற உனக்கு என் பொண்ணை தரமாட்டேன். சரி வேண்டாம், உங்கள் பொண்ணை குப்பை அள்ளுற மாப்பிள்ளையை பார்த்து கட்டிக்க சொல்லுங்கள். டாடி, ஒரு டாக்டருக்குள்ள எல்லா தகுதியுமே ராஜா கிட்ட இருக்குது. டாக்டர் வேலையும் சமூக சேவை தானே டாடி. அவரோட வேலையும் சமூக சேவை தான். அதனால தான் நான் ராஜாவையே கல்யாணம் பண்ணிக்க போகிறேன். ஆமாம் சார், இதுதான் நல்ல முடிவு. இதை விட்டுட்டு நான் நிஜமாவே டாக்டர் ஆகிறேன்னு சொல்லிவிட்டு உங்கள் மெடிக்கல் காலேஜில் வந்து சேர்ந்து அப்படி இப்படியெல்லாம் பண்ணி வேண்டாம் சார். அந்த அளவுக்குலாம் இன்றைக்கி ஆடியன்ஸு ரொம்ப பொறுமையாக இல்லை. இத்தோட முடிச்சுக்குவோம். நாங்கள் ரெண்டு பேரும் இப்படியே ஜூட் ஆயிடுறோம். ஆஹா, என் மகன் டாக்டர் ஆகலைனாலும் ஒரு டாக்டர் பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க போகிறான். எப்படியோ ஒரு டாக்டர் வந்தாச்சு. ஒரு டாக்டர் பொண்ணு நோ சொன்னா நர்ஸு பொண்ணு டாவடி, கட்சி தாவல் இங்கே தர்மமாடா. அதான் ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டாங்களே, அப்புறம் எப்படி நோ சொல்ல முடியும்? அடுத்து கல்யாணத்துக்கு தான் தாவ முடியுமே தவிர கட்சியெல்லாம் தாவ முடியாது. இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், கண்ணா பின்னான்னு ஷேர் பண்ணுங்கள், அப்புறம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.